ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு வாலிப சகோதர சகோதரிகளே, மீண்டுமாக இந்த வாலிப ஓட்டம் நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கடந்த வார நிகழ்ச்சி நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒருவேளை அநேகர் இந்த வாரம் என்ன பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஆர்வமாக தொலைக்காட்சி பெட்டி முன்னால் நீங்கள் அமர்ந்திருப்பீங்க என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களோடு பேச வல்லவராக இருக்கிறார். நான் அடிக்கடி சொல்வேன், ஆண்டவர் பேசக்கூடியவர், மனிதனோடு பேச அவர் வல்லவர். ஸோ இன்றைக்கி உங்கள் கூட பேசுவார். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நம்ம மத்தியில் அன்பு சகோதரர் வெங்கடேஷும் அன்பு பாஸ்டர் சஜி அவர்களும் வந்திருக்கிறாங்க. ரெண்டு பேருமே நம்முடைய ஊழியத்தை நேசிக்கிற, விசேஷமாக இந்த நிகழ்ச்சியை நேசிக்கிற தேவனுடைய பிள்ளைகள். அவர்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். பிரைஸ் லார்ட் அண்ணே, பிரைஸ் லார்ட் பாஸ்டர். மீண்டும் உங்களை சந்திக்கல ரொம்ப சந்தோஷம். போன வாரம் உண்மையாக ரொம்ப ஆசீர்வாதமாக இருந்துச்சு நம்மளுடைய நிகழ்ச்சி. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பாஸ்டர், நம்ம இன்னைக்கு பலியை பற்றி பார்க்க போகிறோம். பெரிய பலி, சிறந்த பலி அப்படிலாம் இருக்குது. பொதுவாக எல்லாருடைய மார்க்கத்திலுமே பலி உண்டு, பலியை செலுத்துறது உண்டு. விசேஷமாக இன்றைக்கி நம்ம பலியை குறித்து நிறையா காரியம் பேச போகிறோம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க pastor?
No, sacrifice is a very important concept in our religion.
ம்
But uh, many Muslim friends used to ask me that uh, this uh, sacrifice concept is brought into Christianity by Apostle Paul, and uh, you know it is a it is something different than the gospel of Jesus Christ.
ம் ம் okay ம் Okay
So what can we answer? Uh, we think.
it's the right time to answer. <laughs> அதான் ஃபர்ஸ்ட் நீங்கள் சொன்ன மாதிரி சாக்ரிஃபைஸை மாத்திரம் அவங்க சொல்லலை, ஈவன் பாவ மன்னிப்பை கூட அவங்க வந்து பேசுகிறாங்க. பாவ மன்னிப்பு கூட பால் மூலமாக தான் சர்ச்சஸ்குள்ளே வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க.
Yes, yes.
அது மாதிரி சாக்ரிஃபைஸும் அப்படி தான் வந்துச்சுன்னு சொல்லிட்டு பால் அவங்க ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க. பேசுவோமே. அண்ணா, நீங்கள் என்ன சொல்கிறீங்கண்ணே? பைபிள் படி பார்த்தா அது கிடையாது சார். நம்ம அதை இன்னைக்கு மக்களுக்கு விளக்குவோம்.
ம், கடந்த வாரத்தில் நம்ம பார்த்தோம். ஆக்சுவலாக அந்த பலிக்கு செல்ல ச- ஈசாக்கு தான் கொண்டு செல்லப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம்.
எஸ். ம்
இந்த நார்மலாகவே வந்து பைபிள் வந்து நரபலியை வந்து எதிர்க்கக்கூடியது.
ம் கண்டிப்பாக.
அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துலையுமே வந்து மனித பலியை வந்து ஆ, ஆண்டவர் வந்து கேட்கறது இல்லை.
ம்
ஆனால் பர்டிகுலராக ஆப்ரஹாம் கிட்ட இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லும் பொழுது ஒரு நோக்கம் இல்லாமல் சும்மா வந்து ஒரு கீழ்ப்படிதலை சோதிக்கிறதுக்கு பல விஷயங்கள் இருக்குது. உன் பிள்ளையை கொண்டு வந்து பலியிடுன்னு சொல்லணும்னா ஏதோ ஒரு அவரோட கீழ்ப்படிதலை சோதிக்கிறதுக்கோ ஏதோ சாதாரண விஷயத்துக்காகவோ இந்த காரியம் நடைபெறலை.
ஓகே,
அதை முதல்ல நம்ம மனதில் வைத்துக்கொண்டு தான் நம்ம வந்து மற்ற காரியங்களுக்குள்ளே போகணும். அதுதான் முக்கியமான இது.
சரி.
அடுத்தது நீங்கள் சொன்னீங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் தான் வந்து இந்த கான்செப்டை கொண்டு வந்தார். அதாவது இந்த பாவ மன்னிப்பு பலி அப்படிங்கிற கான்செப்டை கொண்டு வந்தார் அப்படிங்கிறதான் இன்னைக்கு பெரும்பகுதி நம்முடைய அருமையான சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் சொல்லுகிறாங்க அப்படின்னீங்க.
ம். சகோதரர்.
இதை வந்து ரொம்ப மிகவும் ஒரு தப்பான ஒரு அபிப்பிராயம் கூட.
ம்.
இது அவர்களுடைய குரான் ஹதீஸ்ல இருந்தே நம்ம சொல்ல முடியும். பட் இப்போ நம்ம அந்த இதுக்கு போகலை.
ம்.
ஆனால் வேதாகமத்தில் ஆதியாகம புஸ்தகத்தினுடைய மூணாம் அத்தியாயத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அந்த பதினைந்தாம் வசனத்திலேயே முதல்ல ஒரு பலிக்கான ஒரு தொடக்க புள்ளி அங்கே தொடங்குதுன்னு நான் நம்புறேன்.
ம். ம். ம்.
என்னன்னா, மனிதனை பூர்ணமாக தேவன் படைத்தார்.
ம்.
படைத்து அவர்களை வந்து ஆதாமும் ஏவாளுமாக அவர் ஏதேன் தோட்டத்தில் வைத்த பொழுது அவர்கள் பிசாசனுடைய அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் தேவனுக்கு விரோதமான காரியத்தை செய்து முதலாவது பாவத்தை மனித சந்ததிக்குள்ளாக நுழைத்தார்கள்.
நுழைத்தார்.
இதைத்தான் நம்ம முதல்ல பார்க்கிறோம். அந்த கீழ்ப்படியாமைங்கிற அந்த சுவாபம், பாவ சுவாபம் மனிதனுக்குள்ளாக இன்றைக்கு வரைக்கும் நிற்கிறது. அதை நம்ம இன்னைக்கு வரைக்கும் பார்க்க முடியும்.
கண்டிப்பா. ம்.
அப்போ ஆண்டவர் வந்து ஒரு வாக்கு பண்ணுகிறார், ஸ்திரீயின் வித்தாக வருகிற ஒருவர் சாத்தானுடைய தலையை நசுக்குவார் அப்படின்னு சொல்லி ஆதியாகமம் மூன்று பதினைந்துல முதல் முதல் ஒரு பலிக்கான முக்கியத்துவத்தை அங்க குறிக்கிறார்.
நசுக்குவார். ம். கண்டிப்பா.
அப்புறம் நம்ம பல தீர்க்கதரிசிகள் வழி வழியாக வந்த தீர்க்கதரிசிகள் ஒவ்வொரு காரியத்தை பற்றியும் நமக்கு சொல்றாங்க. விசேஷமா மோசே மூலமாக தேவன் பலிக்கான ஒரு முக்கியத்துவத்தை அங்க காண்பிக்கிறார்.
ஆமா. ம்.
நம்ம பல புஸ்தகங்கள் அந்த தோரான்னு சொல்லப்படுகிற அந்த ஐந்து ஆகமங்களை நம்ம வாசிக்கும் பொழுது பாவ மன்னிப்புக்கான பலி அங்கே நமக்கு இருக்கிறது.
ம்.
அது வந்து அப்போஸ்தலனாகிய பவுல் உண்டாக்கினது அல்ல. மோசே மூலமாகவே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல பேசும் பொழுது அவருடைய பாவங்களுக்கு பதிலாக பலி செலுத்துதலை அங்கே நியமிக்கிறார்.
ம்.
அப்ப இந்த கான்செப்ட் வந்து புதிய கான்செப்ட் அல்ல, தோரா தோராவிலே இருக்கிற கான்செப்ட், நம்ம யாரும் உருவாக்குனது அல்ல.
ம்.
இதற்கு பிறகு தானியேல் தீர்க்கதரிசி சரி, தானியேலுடைய புஸ்தகத்தில் எழுதும் பொழுதும் மேசியா வந்து மரிப்பார், ஆனால் தமக்காக அல்ல அப்படின்னு வேதாகமம் சொல்லுகிறது. இன்னும் தொடர்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம், இது ரொம்ப முக்கியமான புஸ்தகம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சமீபத்துல நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த கும்ரான் குகையிலே கண்டுபிடிக்கப்பட்ட ஏசாயா புத்தக சுருள், அதுல கிட்டத்தட்ட நம்முடைய வேதாகமத்தினுடைய அறுபத்தி ஆறு அத்தியாயங்கள் இருக்கு அந்த ஏசாயா புத்தகத்துல.
ம். ம்.
அது அப்படியே இன்றைக்கு சுருள் கிடைத்திருக்கிறது.
ஓகே. ம்.
அந்த சுருள்கள் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக இருநூறு வருடத்துக்கு முன் முற்பட்ட அந்த சுருள்கள் இப்ப கிடைச்சிருக்கு.
ம்ஹும்.
அந்த சுருள்ல இப்ப நம்ம ஏசாயா புஸ்தகத்துல நம்ம வாசிக்கும் பொழுது இந்த ஐம்பத்தி மூணாம் அத்தியாயம்ன்றது ஒரு சுவிசேஷ புத்தகம்னே சொல்ல முடியும்.
கண்டிப்பா.
ஏன்னா ஒருவர் நம்முடைய பாவத்துக்காக சுமக்கிறதுக்காக வருகிறார்னு சொல்லி வேதாகமம் தெளிவா சொல்லுகிறது.
ம்.
அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார்னு சொல்லி தெளிவாக வேதம் சொல்லுகிறது.
ஆமா. ம்.
நம்முடைய பாவங்கள் அவர் மேல் சுமத்தப்பட்டது. இப்படிப்பட்ட காரியங்களை புதுசா அப்போஸ்தலன் பவுல் நுழைக்கல.
ம்.
ஏசாயா தீர்க்கதரிசி இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக எழுநூறு வருஷத்துக்கு முன்பாக சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் அது.
ம். ம். ம்.
அப்படி பார்க்கும் பொழுது பலி என்பது புதிதாக சொல்லப்பட்ட விஷயம் அல்ல.
அல்ல.
அதை நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கணும்.
இன்னொரு முக்கியமான கேள்வி நம்ம யோசிக்கணும். ஆஹ் ஆபிரகாமுக்கு ஏன் ஆண்டவர் ஈசாக்கை பலி செலுத்தணும்னு சொன்னார்? அதுக்கு என்ன ரீசன்?
ஏதோ அது வந்து ஒரு ஆண்டவர் சொன்னார் கீழ்ப்படியணும் அப்படின்னு சும்மா ஒரு எதுவும் இல்லாமல் ஒரு காரணம் இல்லாமல் ஆண்டவர் சொல்ல மாட்டார். இந்த காரணத்தை நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம்.
நீங்கள் அதுவும் பார்த்தீங்கன்னா தெளிவாக நம்முடைய வேதாகமத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது இருபத்தி ரெண்டு பதிமூணு ஆதியாகமத்தில் வாசிக்கிறோம்.
ம்
ஆபிரகாம் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கி கொண்டிருந்த ஒரு ஆட்டுக்கடாவை கண்டான்.
ம்
அப்பொழுது ஆபிரகாம் போய் கடாவை பிடித்து அதை தன் குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான்.
ம் இந்த பதிலாக
அதான் ரொம்ப நம்ம கவனிக்க வேண்டிய வார்த்தை.
ம்
தன்னுடைய குமாரனுக்கு பதிலாக தகன பலியிட்டான் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம்.
ம்
In English it says substitute.
ஆ பதிலாக, அது வந்து ரொம்ப கவனமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம்.
okay ஆ பதிலாக. ஸோ ஒன்றுக்கு பதிலாக ஒரு ஒரு இடத்துல ஒரு மறிக்க வேண்டிய ஏதோ ஒன்றுக்கு பதிலாக இன்னொன்று.
ஆமாம், அங்கே வந்து இதை இது பண்ணுறாரு.
ஓகே. ம் ம்
இதுவும் இன்னும் குரானுடைய முப்பத்தி ஏழாம் அத்தியாயத்தில் நூற்றி ஆறு நூற்றி ஏழாம் வசனங்களில் நம்ம வாசிக்கும் பொழுது, இதுதான் மகத்தான சோதனை, பெரிய பலி பிராணியை அவருக்கு பகரமாக்கினோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ம் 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 ம்
அதாவது அந்த இடத்துல வந்து ஆபிரகாமுடைய மகனுக்கு பகரமாக வேறொரு பெரிய பலி பிராணியை அங்கே அல்லாஹ் கொடுத்ததா குரான்ல சொல்லப்பட்டிருக்கு.
ம்
இப்போ பைபிளில் இந்த காரியம் சொல்லப்படும் பொழுது இந்த நோக்கம் என்ன?
ம்
அல்டிமேட்டாக நான் வந்து ஃபஸ்ட்டு நாள் சொல்லும்போது போன வாரத்தில் நம்ம பேசும்போது சொன்னோம், வேதாகமத்தோட முக்கியமான நோக்கம் ஒன்று தேவனுடைய வார்த்தை, அடுத்து தேவன் நமக்காக பலியாக ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரன். இது ரெண்டு கான்செப்ட் தான் வந்து வேதாகமத்தினுடைய இந்த புதிய ஏற்பாட்டுக்கும் சரி பழைய ஏற்பாட்டுக்கும் ரொம்ப அடிப்படையான காரணமாக இருக்குது.
கண்டிப்பா.
அதில் ஆபிரகாமிடத்திலே தேவன் தன்னுடைய குமாரனை பலியிடும்படி சொல்லிட்டு அவர் பலியிடுகிற நேரத்தில் ஒரு புதிய காரியத்தை அவருக்காக சிக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆட்டை காண்பித்து அந்த ஆட்டை பதிலாக கொடுத்தார்.
ம் ஓகே.
இது எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது முழு முழு மனுக்குலமும் ஆதாமுடைய பாவத்தினாலே தங்களுடைய அந்த நிலையை சொர்க்கத்திலே அல்லது ஏதேன் தோட்டத்திலே வாழக்கூடிய நிலையை இழந்து இன்றைக்கு வந்து இந்த துக்கமான ஒரு சண்டையிடக்கூடிய போராமை நிறைந்து இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், மரித்து போகிறோம்.
ம்
நித்தியமான முடிவுங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ மீண்டும் நமக்கு ஒரு பரலோக வாழ்க்கையை கொடுக்க தேவனோடு கூட இருக்கிற அந்த உறவை சீராக்கும்படியாக தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார்.
ம்
அந்த திட்டம் என்ன? பதிலாக கொடுக்கப்படுதல். என்ன பதிலாக கொடுக்கிறார்?
ம்
இதைத்தான் யோவான் எழுதின சுவிசேஷம் மூணாம் அத்தியாயத்தினுடைய பதினாறாம் வசனம் சொல்லுகிறது. தேவன் தன்னுடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவனவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார்.
அவரை தந்தார்.
யாருக்காக தந்தருனா நமக்கு பதிலாக. கடைசி தீர்க்கதரிசின்னு சொல்ல போனா தீர்க்கதரிசிகளில கடைசி தீர்க்கதரிசி வந்து வேதாகமத்தை பொறுத்த வரைக்கும் யோவான் ஸ்நானகன் தான்.
ம் கண்டிப்பா.
இயேசுவை தீர்க்கதரிசின்னு சொல்லுவாங்க. அவர் மகா தீர்க்கதரிசின்னு சொல்லப்பட்டாலும் அவருக்கு பல குவாலிட்டி இருக்கு.
ம்
அவர் மகா பிரதான ஆசாரியன், இப்படி பல குவாலிட்டி இருக்கு. அதை நம்ம தனியாக ஒரு நாள் பார்க்கலாம்.
ராஜா.
ராஜரீக ஆசாரியன் அதெல்லாம் நம்ம தனியாக பார்க்க போறோம். அவர் யார்? அவர் தேவனுடைய குமார். ஆனால் தீர்க்கதரிசிகளில் கடைசி தீர்க்கதரிசின்னு நம்ம சொல்லணும்னா நியாயப்பிரமாணத்தின்படி அது யோவான் ஸ்நானகன் தான்.
ம் கண்டிப்பா.
அவர் இயேசு கிறிஸ்து அறிமுகப்படுத்தும் பொழுது என்ன சொல்லுகிறார்? இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி.
சுமந்து தீர்க்கிற
அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டியாக இயேசுவை பாவிக்கிறார். அந்த கடைசி தீர்க்கதரிசி, ஸ்திரீகளிலே பிறந்தவர்களே பெரிய தீர்க்கதரிசின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவால் சொல்லப்பட்ட யோவான் ஸ்நானகன் சொல்லுகிறார், தேவனுடைய ஆட்டுக்குட்டி.
பெரிய
அப்போ இன்றைக்கு மனிதர்களுக்காக, மனிதனாக இந்த ஈசாக்குன்னு சொல்லப்படுகிற இந்த மனு குலத்துக்காக தேவன் பலியாக ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற அந்த தேவ ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்து பலியாக போகிறார் அப்படிங்கிறதை ஞான அர்த்தமாக காட்டும்படியாகத்தான் அன்றைக்கு ஆபிரகாம் இடத்திலே ஆண்டவர் ஈசாக்கை பலியிடும்படியாக சொல்லுகிறார். அந்த இடத்திலே ஒரு ஆட்டை கொடுத்து அந்த ஈசாக்குக்கு பதிலாக அடிக்க வைக்கிறார். இதுதான் தேவனுடைய நோக்கம். நீங்க முழு வேதாகமத்தை நாம பார்க்கும் பொழுதும் தேவனுடைய வார்த்தை இந்த பூமிக்கு வந்தார். அவர் யோவான் எழுதிய ஒன்னாம் அதிகாரத்துல ஒன்னாம் வசனம் சொல்லுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாக இருந்தது, அந்த வார்த்தை மாமிசமாகி நம்மிடத்திலே வாசம் பண்ணினார்.
தேவனாய்
அந்த வாசம் பண்ணினவர் பலியானார் நமக்காக. அதான் நீங்க ரெண்டு பண்டிகைகள் இஸ்லாமியர்கள் நான் முதல்ல சொன்னேன், எதேச்சியா நடந்ததோ இல்லை திட்டமிட்டு நடந்ததோ நமக்கு தெரியாது. இந்த ரெண்டு பண்டிகைகள் அவர்கள் கொண்டாடுகிறாங்க, ஆனா அதனோட அர்த்தம் அவங்களுக்கு தெரியாது. குரானும் சொல்லுகிறது, இந்த இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் வந்தா முந்தைய வேதமுடையவர்களிடத்துல கேளுங்கன்னு சொல்லுகிறது. அதன் அடிப்படையில பார்த்தா இந்த ரெண்டு காரியங்களுக்கும் முக்கியமாக இந்த பலிக்கு உண்மையான அர்த்தம் வேதாகமம் சொல்லுகிற அந்த பாவ மன்னிப்புக்காக இயேசு கிறிஸ்து பலியானார் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான காரணமாக இருக்க முடியும்.
When you think about uh, the sacrifice in the Old Testament, especially with the Abraham sacrifice, it was definitely for a substitute.
ம்
Substitute for the eldest, uh, the son which is given to Abraham as a promise by God.
ம்
For him, God is giving another s- sacrifice as a substitute. So this substitute theory, nobody can deny.
கண்டிப்பாக. ஸோ நீங்கள் சொன்ன மாதிரி பாஸ்டர், பலி அப்படின்னு வரும்போது அங்கே ஒரு பதிலாக அப்படின்ற ஒரு அழகான ஒரு காரியத்தை நம்ம இன்னைக்கு பார்த்தோம். அது விசேஷமாக பாவத்திற்காக பலி செலுத்தப்படும் போது ஆண்டவரே அங்கே ஒரு பலிக்கான இன்னொரு காரியத்தை காண்பிக்கிறார். ரொம்ப அழகாக இன்னைக்கு நீங்கள் விளக்குனீங்க. ரொம்ப thanks. ஆண்டவர் வந்து உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னும் உங்களுடைய மினிஸ்ட்ரிஸ் ஆண்டவர் இன்னும் உங்களை உயர்த்துவார். Thank you pastor, thank you. அருமையான வாலிபர்களே, ஆண்டவர் உண்மையாகவே இந்த நாளிலே நமக்கு தேவையான ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுத்தார். அந்த நிகழ்ச்சியை பார்க்கிற யாராக இருந்தாலும் நாம் எந்த ஒரு காரியத்தையும் ஏதோ யாரோ சொன்னாங்க நான் செய்கிறேன், அது அவங்க சொன்னதுனால அவங்க செஞ்சதுனால நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்றதற்கு அல்ல.
பகுத்தறிவு என்ற ஒரு பதத்தை நான் பயன்படுத்த விரும்புகிறேன். எதை செய்தாலுமே நாம் ஒரு நோக்கம், அதனுடைய திட்டம் என்ன, அதை எதற்காக செய்ய சொன்னார் என்பதையெல்லாம் நாம் அறிந்து செய்தால்தான் அது நல்லது. ஆண்டவர் நல்ல ஞானத்தை தந்திருக்கிறார். அப்படி தெரியலன்னு சொன்னால் ஆண்டவர் வந்து நமக்கு கொடுத்த வேதத்தை ஆராய்ந்து படிப்பதிலே எந்த தவறும் இல்லை. படித்தால் நிச்சயமாகவே ஆண்டவர் அதன் மூலமாய் பேசுவார். ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். ரோமர்கள் நிருபத்திலே ஐந்தாம் அதிகாரத்தின் எட்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார் என்று வாசிக்கிறோம். ஒருவேளை இந்த அன்பு, தேவனுடைய அன்பு, நம்மேல் வைத்த அந்த பெரிய அன்பு, ஆழமான அன்பு, உலகம் கொடுக்காத, உலகத்தால் பெற்றுக்கொள்ள முடியாத பெரிய அன்பு. எப்படி பார்க்கலாம்? பொதுவா அன்பு அப்படின்னு சொன்னாலே ஷேர் பண்ணணும் அல்லது ஏதோ ஒன்று நம்ம கொடுக்கணும். அதிகபட்சமாய் நம்முடைய ஆண்டவராகிய தேவன் நமக்காய் கொடுத்தது அவருடைய குமாரனை. இந்த உலகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து நமக்காக பாருங்க, பதிலாக, என் அழகான ஒரு கருத்தை இன்னைக்கு நம்ம பார்த்தோம். பதிலாக நானும் நீங்களும் மரிக்க வேண்டிய இடத்துல இயேசு கிறிஸ்து அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து கொண்டு அவர் நமக்காக மரித்தார். அவ்வளவு ஆழமான அன்பு, இவ்வளோ பெரிய அன்பை நீங்க இன்னைக்கு ருசிச்சு பார்த்துருக்கீங்களா? இன்னைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, எனக்கு பதிலாக, எனக்கு பதிலாக இன்றைக்கு நீங்கள் விசுவாசித்தால், இன்றைக்கு நீங்கள் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்கள் சொந்த இரட்சகராக, உங்கள் சொந்த மீட்பராக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால், உங்கள் வாழ்க்கையிலும் ஆண்டவர் அந்த அன்பை விளங்க செய்து கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் ருசிக்க முடியும். உங்கள் பாவங்களை ஆண்டவர் மன்னிப்பார். எப்பொழுது? அறிக்கை செய்யும் போது, விசுவாசிக்கும் போது, எனக்கு பதிலாக இயேசு மரித்தார் என்று நீங்கள் அங்கீகரிக்கும் போது ஆண்டவர் உங்கள் பாவங்களை மன்னிப்பார். அவர் பிள்ளையாய் ஏற்றுக்கொள்வார். நமக்கும் பரலோக ராஜ்யத்தை, நித்திய ராஜ்யத்தை நிச்சயம் தருவார். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, நீர் எங்கள் மேல் வைத்த உம்முடைய அன்புக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர், எங்கள் மேல் வைத்த உம்முடைய பெரிய பாசத்துக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பதிலாய், எங்களுக்கு பதிலாய் தேவன் ஆண்டவரே அன்றைக்கு சிலுவையிலே இந்த ரத்தத்தை சிந்தினீர். ஆண்டவரே, எங்களுக்கு பதிலாக பலியானீர். உம்முடைய பெரிய அன்புக்காக கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம். என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். அவர்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் இந்த நாளிலே தலையிடுகிறதற்காய் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒரு நாளிலே யாருமே எனக்கு இந்த பலியை குறித்து சொல்லித் தரவில்லையே என்று யாரும் தப்பிக்க வழி இல்லை. ஆண்டவரே, இன்றைக்கு அநேகரோடு நீர் பேசி இருக்கிறீர். நீர்தான் எங்களுக்காக பலியானீர் என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம், நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, உம்முடைய அன்புக்காக ஸ்தோத்திரம். இந்த அன்பை ஒவ்வொருவரும் ருசிக்க கிருபை தாரும். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளுடைய தேவைகளை சந்தியும். என்னென்ன பிரச்சனையோடு இருந்தாலும் இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு விடுதலையை தாரும். ஆண்டவரே, உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். எங்கள் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் விலாசம்: வெற்றியின் ஊழியங்கள், நம்பர் தொண்ணூற்றி ஏழு, லாமெக் தெரு, ஜானகி நகர், வளசரவாக்கம், சென்னை எண்பத்தி ஏழு.
ஃபார் ப்ரேயர் அண்ட் கவுன்சிலிங் தொலைபேசி எண் பூஜ்ஜியம் நான்கு நான்கு ஆறு ஐந்து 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 ஒன்று மூன்று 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 மற்றும் இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு ஒன்று, இரண்டு நான்கு எட்டு ஆறு மூன்று மூன்று எட்டு இரண்டு. செல்போன் ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு ஒன்று ஒன்பது நான்கு.